வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நெல்லை பாலு. இந்த காணொளி பதிவு எதற்காக அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தொகுதி கொடியங்குளம் அருகே உள்ள மருதங்கிணறு என்கின்ற கிராமத்தைச் சேர்ந்த கலெக்டர் அலுவலகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு தயாளன் அவர்களுக்காகத்தான் இந்த காணொளி பதிவு. இந்த காணொளி பதிவின் மூலம் நம்மளோட இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிறது நிறையா இருக்குது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. இது மாதிரியான தவறுகளான பதிவுகளை பதிவிடக்கூடியவர்களை நம்பி மேலும் நம் சமூகத்திற்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று இந்த காணொலி மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலியை வந்து எதுக்குன்னா, தயாளன் என்கின்றவர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியை பற்றி ரொம்ப மனசுக்கே ஏற்றுக்க முடியாத அளவுக்கு பேசியிருந்தார். ஓகே, அவருடைய குணங்கள் அப்படி தான் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன் நான். ஏன்னா அவரை மாதிரி நமக்கு ஒருவரை ஒரு தலைமையை வந்து தவறாக பேசுகிறதோ தவறாக அந்த மாதிரியான மனநிலைமைகள் நமக்கு கிடையாது. நம் சமூகத்திற்கு டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டுமல்ல, எந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் நல்லது செய்தாலும் அதை அரவணைப்போம், அதை ஏற்றுக்கொள்வோம். அவர்களை இந்த சமூகத்திற்கு யாரென்று தெரிய வைப்போம். அது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம், குறிக்கோள். சரியா? டாக்டர் கிருஷ்ணசாமி தான் கலவரங்களை வந்து தமிழகத்தில் நம்ம சமுதாயத்துக்கும், அதாவது தேவேந்திர குல சமுதாயத்துக்கும் மாற்று சமுதாயத்துக்கும் வந்து தூண்டுறாரு அப்படின்னு மதிப்புக்குரிய இன்னொரு சமுதாயத்தை சார்ந்த, நம்ம சமுதாயத்தில் அவர் பிறந்திருக்க மாட்டார். அதனால் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவராக தான் அவர் இருக்கணும். ஏன்னா நம்ம சமுதாயத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சமாவது உறுத்திருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஏகப்பட்ட இன்னல்களை சந்தித்தவர். தன்னோட சொந்த ஃபேமிலி பிரச்சனைக்காக அவர் வந்து அத்தனை பிரச்சனைகளையும் தாமல தாங்கிக்கிறல. அதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்னுடைய உறவுகள், என் சகோதர சகோதரிகள், மாவீரர் பசுபதி பாண்டியனுடைய தம்பிகள், என் தொப்புள் கொடி உறவுகள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த சமூகத்துக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை அறிமுகப்படுத்தியவர் மாவீரர் சி. பசுபதி பாண்டியன் என்பதை மட்டும் மறந்துவிடக்கூடாது. காரணம் இல்லாமல் அவர் ஒருவரை இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தணும்னு என்ன இருக்குது? காரணம் என்ன? இதை ஏன் புரிஞ்சுக்கிறாம வந்து சமூகத்துக்குள்ள இவ்வளோ அசிங்கமான பதிவுகளை பதிவிடுறாரு மதிப்புக்குரிய தயாளன் மாற்று சமுதாயத்துக்கு பிறந்தவர். அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது.
அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி என்பவர் வந்து இந்த சமுதாயத்துக்கு நடக்கக்கூடிய இன்னல்களை கேட்பதற்கு வந்து 93ல் தான் வந்தார். அந்த கொடியங்குளம் பிரச்சனைக்கு தான் வந்தார். அதற்கு முன்னாடி நம்ம சமூகத்திற்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படவில்லையா? முத கேள்வி மிஸ்டர் தயாளன் அவர்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சமூகத்தில் இளைஞர்களோ மற்ற பெரியவர்களோ வெட்டப்படவில்லையா மாற்று சமூகத்தினரால்? இல்லை அதற்கு வந்து தீர்வுகள் வந்து கிடச்சிருச்சா? டாக்டர் கிருஷ்ணசாமி வந்ததுக்கப்புறம் தான் ஜாதிய கலவரங்கள் வந்து அதிகரிச்சிச்சோ? மூணாவது கேள்வி இது. டாக்டர் அவர்கள் வந்து நம் சமூகத்திற்கு வந்து பணியாற்றுறதுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கோமால இருந்தீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து 6ஆம் அறிவு இல்லை 7ஆம் அறிவு, 7ஆம் அறிவு கூட முடிஞ்சு போச்சுல்ல, 8ஆம் அறிவு எப்படி உங்களுக்கு உதயமாகி இந்த மாதிரியெல்லாம் பேச தூண்டுதுன்னு தெரியலை. ஒரு நல்ல அறிவு பெற்றவர், கற்றிருக்கீங்க, கல்வி நல்லா பயின்றிருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு பொதுத்தளத்தில் பதிவிடுறதுக்கு வந்து எவ்வளோ யோசிக்க வேண்டியது சொல்லுங்கள் பார்ப்போம். இன்று டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களால் வந்து இந்த சமூகம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது கண்குளிராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நிறைய இளைஞர்கள், நல்லா புரிஞ்ச இளைஞர்கள். உங்களை மாதிரி தற்கூரிகள் கிடையாது, நல்லா புரிஞ்ச இளைஞர்கள். ஏன்னா நீங்கள் தான் மாற்று சமுதாயத்தினர் பிறந்திருக்கீங்களே, அப்புறம் எப்படி உங்களுக்கு அது தெரியும்? அதாவது இங்கே இருந்து இந்த சமூகத்தின் விடுதலைக்காக டெல்லியில் போய் இது வரைக்கும் இந்த சமூகத்தில் நான் இந்த சமூகத்தின் தலைவர் என்று மாறுதட்டி கொள்பவர்கள் போய் டெல்லியில் போய் இந்த மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கானா எவனாவது? சொல்லுங்கள் மிஸ்டர் மாற்று சமுதாயத்துக்கு பிறந்த தயாளன் அவர்கள், நீங்கள் தான் சொல்லணும் பதிவு. இதுக்கு பதிலும் நீங்கள் தான் சொல்லணும். எந்த தலைவன் போய் இங்கேருந்து டெல்லியில் போய் இந்த சமூகத்துக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி போராட்டம் பண்ணியிருக்கான், ரயில் மறியல் பண்ணியிருக்காரு, எந்த தலைவர் பண்ணியிருக்காரு சொல்லுங்கள்? எந்த தலைவர் அப்படி பண்ணியிருக்காரு? கிடையாதுல்ல. அப்போது யோசிக்கணும். கடந்த அதாவது அந்த ப்ரீடில் தான் நீங்கள் சொல்கிற ப்ரீடில் 93, 95, 98 அந்த ப்ரீடில் தமிழகத்தில் பேருந்துகள் எப்படி இயக்கப்பட்டது, அதன் பெயர்கள் எப்படி பொறிக்கப்பட்டிருந்ததுங்கிறது மிஸ்டர் தயாளன் மாற்று சமுதாயத்துக்கு பிறந்தவருக்கு தெரியுமான்னு தெரியலையே. அதுக்கப்புறம் கூட ஏகப்பட்ட கிராமங்களை நம்மளுடைய இளைஞர்கள் தாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். அப்போல்லாம் தூத்துக்குடியில் தயாளன் அவர்கள் கோமாவில் இருந்தார் போல இருக்குது. அங்கே போய் கேள்விகள் எழுப்பும் பொழுது, டாக்டர் அவர்கள் போய் கேள்வி எழுப்பும் பொழுது இவர் கோமாவில் இருந்தாரா இல்லை கோழி மடத்தில் இருந்தாரான்னு தெரியலை.
ஏன்யா ஒரு எப்படியா இப்படி பேசுகிறீங்க? ஒரு சமுதாயத்தில் வந்து இவ்வளோ நல்லது செய்யணும், அந்த சமூகத்துக்காக அவ்வளோ குரல் கொடுத்துக்காரு, அந்த மனுஷனை வந்து என்ன குத்துறது, என்னடா குடையிறது? ஏய், உங்களை விட எவனுமே அவரை கேவலமாக பேச மாட்டான்டா. மாற்று சமுதாயத்துக்காரன் கூட அவன் அவன் தான் பேசுவான். ஆனால் உங்களை மாதிரி கீழ்த்தனமாக எவனும் பேச மாட்டான்டா. அட போங்கடா நீங்கள்லாம். மாஞ்சோலையில் போய் கலவரத்தை தூண்டினார், அதனால தான் இறந்தாங்கன்னு சொல்லி கலவரங்கள் வந்துச்சு, அதனால தான் தாமிரபரணி இறந்தாங்கன்னு சொல்லி அந்த மிஸ்டர் தயாளன் அவர் பேசியிருந்தார். மாஞ்சோலையில் நடந்தது யாருக்கான ஆர்ப்பாட்டம், அங்கே எதுக்காக போய் இவர் குரல் கொடுக்கணும், என்னத்துக்காக, எந்த மக்களுக்காக போய் குரல் கொடுத்தாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் மிஸ்டர் தயாளன் அவர்களே. ஒருவரை வந்து குற்றம் சாட்டுவதற்கு முன்னாடி நீங்கள் சமுதாயம் மயிறு மற்ற அந்த இதை விடுங்க. உங்களால் முடிஞ்சதா? அந்த மக்கள் இப்போ வாங்கக்கூடிய சம்பளம் 500 600 வாங்கிட்டு இருக்காங்க, குறைஞ்சது 600 வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பளம், அந்த ஊதிய உயர்வு யாரால் பெறப்பட்டது? இன்று அந்த மக்கள் வந்து நல்ல நிலைமைக்கு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யாருங்கிறத புரிஞ்சுக்குங்க மிஸ்டர் மாற்று சமுதாயத்துக்கு பிறந்த தயாளன் அவர்களே. ஒரு தலைவரை வந்து ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு தெரியல. உங்களை பேச சொல்லி தூண்டுற அந்த உங்களை விட கேவலமான சொறி பிடிச்ச முன்னநாயி யாருன்னு தெரியல. ஏன் இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க? மேடைக்கு மேடைக்கு அவரை வந்து அப்படி இப்படி ஏன் அந்த பேசக்கூடிய தலைவர்களால் இந்த சமூகத்துக்கு என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க நீங்கள்? இரட்டை குவளை முறை கேள்விப்பட்டிருக்கீங்களா மிஸ்டர் தயாளன்? எந்த தலைவர் எத்தனை கிராமங்களில் எத்தனை மாவட்டங்களில் போராட்டம் பண்ணியிருக்காரு அந்த இரட்டை குவளை முறையை ஒழிக்கிறதுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க மிஸ்டர் மாற்று சமுதாயத்துக்கு பிறந்த தயாளனே? கேவலமாலாம் உங்களுக்கு இதெல்லாம் பேசுகிறதுக்கு, பொதுத்தளத்தில் பேசுகிறதுக்கு கேவலமாக இல்லை? யோசித்து பேசுங்க, சரிங்களா? உங்களை விட கீழ்த்தனமாக பேசுறதுக்கு நம்மளால் முடியும். ஏன்னா நம்மளும் இந்த சமுதாயத்தில் நான் பிறந்திருக்கோம். ரத்தம் அப்படி தானேங்க, நம்மளோட பிளட்டு அப்படி தானே, ஓரியன் பிளட்டு, இந்திரகுல பிளட்டு அப்படி தான் இருக்கும், சரியா? அதாவது ஒருவரை இந்த தலைவரில் எந்த தலைவருமே வந்து பொதுத்தலங்களில் வந்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுங்க, அவர்களை அசிங்கப்படுத்தாதீங்க, சரியா? அவர்களுடைய பேர்களுக்கு இழுக்கு வர மாதிரி நடந்துக்காதீங்க. அது வந்து மிகுந்த மனவேதனை அளிக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவரை நம்பி அவருடைய இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, ஒட்டு மொத்தமாக எல்லா உறவுகளுக்கும் வந்து மிகப்பெரிய மனவேதனை அளிக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கங்க முதல்ல மிஸ்டர் மாற்று சமுதாயத்துக்கு பிறந்த தயாளன் அவர்களே.
ரொம்ப மனவேதனையாக இருந்தது நீங்கள் பேசுனது. அந்த காணொலி பதிவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டேன். அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவு, இல்லைன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நமக்கு ஏகப்பட்ட பணிகள் இருக்குது, சமூகத்தில் இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. அதை நம்ம பார்க்கணும், அதை நம்ம கடந்து போகணும். அதுக்கு என்ன செய்யணும், வழிமுறைகள் என்ன, இனிமேல் இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்கு நம்ம எந்த மாதிரியான தடைகளை ஏற்படுத்தணும், நம்ம பையங்களை எப்படி வழிமுறைப்படுத்தணும் அப்படின்னு அதையும் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நம்ம இளைஞர்களை வந்து என்னைக்கு இவர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, படிக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஒரு மந்திரமே அதுதான். நீ ஏன்டா வேலை செஞ்சுட்டு அவ்வளோ வேலை செஞ்சுட்டு கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் கொடுக்க அப்படின்னு அவளோட கேள்வி அதுதான். படிக்காதேன்னு சொன்னாரா? எப்படி உங்களை மாதிரி ஒரு பைத்தியக்காரர்கள்லாம் எப்படி இந்த மண்ணில் ஜீவிக்கிங்கன்னு தெரியலை. ஒவ்வொரு மேடையிலும் தனக்கு மைக்கு கிடைக்கும் போதெல்லாம் அவர் எடுத்துரைக்கக்கூடியது, குடிக்காத, முதல்ல கல்வியை வளர்த்துக்கோ, உன்னோட அறிவுத்திறனை வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்லது ஒரு ஆள். அவரை போய் வந்து கீழ்த்தனமாக வந்து பொதுத்தலங்களில் பதிவிடுறது வந்து நல்லதில்லை மிஸ்டர் மாற்று சமுதாயத்திற்கு பிறந்த தயாளன் அவர்களே. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, நீங்கள் இந்த சமூகத்துக்காக என்ன செஞ்சுருக்கீங்க? மாற்று சமுதாயத்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவர் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர், நம்ம சமுதாயத்தை ஏமாற்றிட்டார் அப்படின்னு. நீங்கள் இந்த சமுதாயத்திலாம் பிறந்திருக்கீங்க, என்னத்தை கிழிச்சிருக்கீங்க? இந்த சமூகம் உங்களால் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? அதுக்கு பதில் சொல்லுங்கள், சரியா? அவர் இந்த சமூகத்துக்கு ஆற்றின பணிகள் எவ்வளோ, அதனால் அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள் எவ்வளோ புரிஞ்சுக்கங்க முதல்ல. அதாவது என்னுடைய இளைஞர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இது மாதிரியான தவறான கருத்துக்களை பதிவிடுறவங்கள முதல்ல அறவே ஒதுக்குங்க. ஏன்னா இதெல்லாம் மிகுந்த மனவேதனை அளிக்கக்கூடிய பதிவு. ஒருத்தரை வந்து இந்த அளவுக்கு கொச்சமாக பேசலாம், அந்த அளவுக்கு வந்து அசிங்கமாக பேச முடியும் அப்படிங்கிறத காட்டுறாங்க. இது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க போகுது, சரிங்களா? அதனால் இளைஞர்களே, நீங்கள் தான் உங்களுடைய அவங்க கொடுக்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஒவ்வொரு இளைஞர்களும் இது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பேசக்கூடியவங்களை கேள்வி எழுப்பணும். நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, அவர் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத கேள்வி எழுப்புனா மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது குறைஞ்சது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிறணும். இன்னொன்று கேளுங்க, இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தில் இருக்கிற தலைமைகளை சொல்கிறேன், எந்த தலைமையையும் பார்த்து மாற்று சமுதாயத்துக்காரன் பயப்பட மாட்டான்.
ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அப்படின்னா அவர் எடுத்த போராட்டத்தை வெற்றி அடைவார், அவரால் முடியும் அப்படிங்கிறதுனால பயப்படுவாங்க மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர், குறிப்பாக சொல்கிறேன். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து அதோட அவனோட பாணியில் போவாங்க. பாணியில் தெரியும், நான் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். நம்ம சமுதாயத்தில் தலைமைகள்னு சொல்லக்கூடியவர்களை ஒரு சில பேரை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். சமுதாயத்தின் பேரை சொல்லிக்கிட்டு என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால் வந்து அதெல்லாம் நம்ம தெளிவுபட பேசணும்னா ரொம்ப அசிங்கம்ங்க. நம்மளே வந்து அது ரொம்ப கேவலமாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஒரு இதுக்கு போகக்கூடாது, அது நல்லதும் கிடையாது. சரிங்களா? ஆக என் இளமான தொப்புள் கொடி உறவுகளை, இது மாதிரியான தவறான பதிவுகள் பதிவிடுறவங்களுக்கு நல்ல ஒரு தரமான பதிலை கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். என்ன மாறி மாறி வந்து மாற்று சமுதாயத்துக்காரங்க கூட இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டான்டா. ஆனால் இந்த சமுதாயத்துக்காக வந்து ஒரு குரல் கொடுத்த மனுஷனை இவ்வளோ கேவலமாக பேசுவீங்க அப்படிங்கிறது முடியல. அங்கே ஒருத்தன் என்னென்னா மேடைக்கு மேடை பேசுகிறது, அந்த பக்கம் ஒருத்தன் என்னென்னா அவங்கிறது இவங்கிறது அசிங்கமாக பேசுகிறது. என்னடா செஞ்சிட்டீங்க நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு? இந்த சமூகம் உங்களால் என்னடா வளர்ச்சி அடைஞ்சிச்சு? உங்களால் கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ண முடிஞ்சிடும் அந்த சமூகத்தை வச்சு. என்னத்தடா நீங்கள் கிழிச்சிங்க? ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் இன்னும் கஷ்டப்பட்டு தான்டா கிடக்காங்க. இதில் இந்த நாய் வேற, தயாள நாய், சொறி பிடிச்ச மொன்ன நாயை நல்லா புரிஞ்சுக்க நாயை முதல்ல. இரட்டை கோலை முறை, பேருந்துகள் பேர் மாற்றம், மாஞ்சோலை பிரச்சனைகளால் அதற்கு கிடைக்கப்பட்ட தீர்வு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இதுவரையிலும் என்னென்ன ஒடுக்குமுறை அடக்குமுறை இருந்ததோ அது பூரா ஒழிக்கப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். சும்மா வந்து எதையாவது பேசணுங்கிறதுக்காக ஒரு பொதுத்தளத்தில் பேசுகிறாதீங்க, சரியா? நீங்கள் கோயம்புத்தூரில் கேளுங்க, இல்லை குனியமுத்தூரில் கேளுங்க, எங்கே வேணாலும் போய் கேளுங்க. உன்னால் செய்ய முடியலல்ல, வேறு என்ன இதுக்கு நீ வந்து அதை பேசுகிற? உன்னால் செய்ய முடிஞ்சா இதை? மாஞ்சோலையில் உள்ள பிரச்சனைகளுக்கு உன்னால் தீர்வு காண முடிஞ்சா? திருநெல்வேலிக்குள்ள நடந்த ஒவ்வொரு கொலைகளுக்கும் ஒவ்வொரு அங்கங்கே நடந்த இளைஞர்கள் வெட்டப்பட்ட போதும் படுத்து கிடந்தவனை கொண்டு போய் வெட்டினானா உன்னால் என்னத்தை கிழிக்க முடிஞ்ச நாயை? அது பேசணும்னு நினச்சோம்னா நிறைய பேச வேண்டியிருக்கும். ஏகப்பட்ட இளைஞர்களை நம்ம இழந்திருக்கோம் கடந்த முன்னாடிங்கிறத விட ஏகப்பட்ட இளைஞர்கள். அதனால் எத்தனை நம்ம சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து மதம் மாறியிருக்காங்கன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஜாதி மாறி இருக்காங்களான்னு தெரியுமா? எத்தனை எத்தனை குடும்பங்கள் ஜாதி மாறி இருக்குன்னு தெரியுமா மிஸ்டர் தயாளன் அவர்களே? அது யார்? டாக்டர் கிருஷ்ணசாமி வந்ததுக்கு அப்புறம் தான் மாறினாங்களா? ஏண்டா உனக்கு அறிவு இல்லை? அப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் போய் கேளு. தேவேந்திர குல சமுதாய மக்கள் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியரில் கிட்டத்தட்ட 50% பேர் தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவங்க. அங்கம் இல்லை, தென்காசி, சங்கரன் கோவில், ஏகப்பட்ட இடங்களில் வந்து இஸ்லாமியராக மாறினாங்க. ஏன் இவர் வந்ததுக்கப்புறம் தான் மாறினாங்களா? உனக்கு இதெல்லாம் தெரியாது, நீ படிக்க தானே செஞ்சுருக்க, சோறு தானப்பா முதல்ல நீ திங்க. அப்போ ஏன் நீ அதை சொல்லலை? எந்த தலைமை போய் கேட்க இதை பற்றியான கேள்வி எழுப்புனா எங்கே காட்டு? எவனாவது எவனா இருக்கட்டும், அது எந்த தலைமையாவது போய் கேட்டானா, கேள்வி கேட்டானா? இங்கே போய் என் சமூகத்துக்கு இப்படி பிரச்சனை நடக்குன்னு சொல்லி டெல்லியில் பேசினானா? முதலமைச்சர்கிட்ட போய் பேசினானா? ஆளுநர்கிட்ட போய் பேசினா? எவன் பேசினா? நீ சுட்டி காட்டினியே இவ்வளோ நேரம் அசிங்கமா. அவர் தாண்டா இது வரைக்கும் குரல் கொடுத்துட்ருக்காரு. சொறி பிடிச்ச மொன்ன நாய, அதை நல்லா புரிஞ்சுக்கோ, சரியா? ஒரு தலைவர் பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அவருடைய தவறுகளை மட்டும் சுட்டி காட்டாதீங்க. தவறுகள்ங்கிறத விட வந்து நீ பேசுகிறது எப்படின்னா, அது எப்படின்னே சொல்கிறதில்ல, நீயே அசிங்கப்படுத்திக்கிற உன்னை. நான் எங்கள் அப்பனுக்கு பிறக்கலை அப்படிங்கிறத நீயே அசிங்கப்படுத்திக்கிற, வேறு ஒன்றுமே கிடையாது இதில், சரியா? உன்னைய வந்து நாங்கள் அசிங்கமாக பேசணுங்கிறது என்ன இருக்குது? உன்னை நீயே அள்ளி, நீ உன் கையால் சாணி அள்ளி உன் மூஞ்சியில் எரிஞ்சிக்கிற போது அது யாருக்கு அசிங்கம்? உனக்கு தானே அசிங்கம். நல்லா புரிஞ்சுக்குங்க முதல்ல. இது மாதிரியான பதிவுகளை பொதுத்தளத்தில் வெளியிடும்போது கொஞ்சம் யோசித்து பேசுங்க, யோசனை பண்ணி பேசுங்க. பெரியவர்கள் நீங்கள்லாம், உங்களை கூட என்னால் வந்து அசிங்கமாக பேச வைக்கிங்க அப்படின்னா எனக்கு மனவேதனை அளிக்க ஒருவரை வந்து நம் சமூகத்தை சார்ந்தவரை ஒருவரை இவ்வளோ கீழ்த்தனமாக நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது எனக்கு வலிக்காதா? முதல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். தயவு செஞ்சு இது மாதிரியான பதிவுகளை பதிவிடாதீங்க மதிப்புக்குரிய தயாளன் அவர்களே. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னு உங்களுக்கு அதை பற்றியான நீங்கள் என்ன இந்த சமூகத்துக்கு செஞ்சுருக்கீங்கன்னு நான் உங்களை ஒரு சில கேள்விகளும் கேட்கேன். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். என்ன அவரால் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த சமூகம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு தரமாக பதில் கொடுக்கேன். அதே மாதிரி இந்த சமூகம் உங்களால் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, உங்களால் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்தை சொல்லலை, உங்களால் அந்த கிராமம் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, நீங்கள் வாழக்கூடிய கிராமம் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் என்னோடய கேள்வி, சரியா? நம்ம ஒருவருக்கு உதவி செய்கிறோமோ செய்யலையோ அது வேறு விஷயம். ஆனால் தயவு செஞ்சு உபத்திரகம் செய்யாதீங்க, அது மட்டும்தான், சரிங்களா? நன்றி. அதாவது என்னென்னா, இந்த மாதிரி பதிவுகளை பார்க்கும்போது கொஞ்சம் மனவேதனையாக இருக்குது. இருக்கட்டும் உறவுகளே, மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவன் நெல்லை பாலு. என்றும் உங்கள் மீது அக்கறை கொண்டவன் இந்திர குலத்தான் என்பது நம்மளுடைய வாய்மொழியும் கூட. ஜெய் தேவேந்திரா.